நமது வேண்டுதல் நிறைவேற வேண்டுமென்றால் கடவுளை நினைத்து நாம் விரதம் இருப்போம். மாறாக உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நன்றாக இருக்க வேண்டும் என்று சமயபுரம் மாரியம்மன் 28 நாட்கள் தொடர்ந்து விரதம் இருப்பாள். இந்த வைபவமானது வருடந்தோறும் நடைபெறும். மாசி மாதம் வரும் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்கும் இந்த வைபவத்தை பச்சை பட்னி விரதம் என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இந்த பச்சை பட்னி விரதத்தின் போது அம்பாளுக்கு இளநீர் பானகம், உப்பில்லாத நீர்மோர், துள்ளுமாவு, கரும்பு, பழ வகைகள் ஆகியவை நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. இந்த வைபவமானது மார்ச் 9ஆம் தேதி தொடங்கி ஏப்ரல் 5ஆம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாட்களில் அம்பாளை தரிசித்து அவளின் அருளை பெறுவோம்.